அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்து குஞ்சுகளும் மணிலா வாத்து குஞ்சுகளும் விற்பனைக்கு பார்க்குறேங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா நாலு கூஸ் வாத்து குஞ்சுகளுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, கூஸ் வாத்து குஞ்சு இல்லை இல்லை மணிலா வாத்து குஞ்சு இல்லை ஆண் பெண் தெரியுமா அப்படின்னு. குஞ்சுகள் பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் கரெக்டாக நம்ம கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதம் ஆகும்போது தான் கூஸ் வாத்தில் ஆண் பெண் தெரியுங்க. மணிலாவில் ஒரு நாலு மாதம் ஆகும்போது ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிக்கலாங்க. இப்போ இந்த கூஸ் வாத்துகள் ஜோடி மூணாயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க. அடுத்து பார்க்க போகிற மணிலா வாத்து குஞ்சுகள் ஒரு முப்பத்தஞ்சு நாள் வயது இருக்கக்கூடியதுங்க. இதனுடைய விலை ஜோடி முந்நூற்றம்பது ரூபா வருங்க. மொத்தம் நம்மகிட்ட இதில் அஞ்சு ஜோடி இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம ஊர் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு மணிலா கூஸ் கேட்டு வாங்கிட்டே இருக்கீங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கமுங்க.